ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நைட்டு டிஃபனுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். சூப்பரான பஞ்சு போல் உள்ள இட்லியும் அதுக்கு தகுந்த ஒரு சட்னியும் அரைக்க போகிறோம். சட்னி என்னங்கிறது உங்களுக்கு இட்லியெல்லாம் ஊற்றி எடுத்து முடிச்சுட்டு சொல்கிறேன். ஏன்னா இட்லி சட்னி சூப்பரான சட்னி அது. அதுக்கு நம்மளுக்கு தேங்காய் தக்காளி எதுவுமே யூஸ் பண்ணாமல் அரைக்க போகிறோம். இப்போ இட்லி மாவு பாருங்கள், சூப்பராக பஞ்சு போல் வந்திருக்கு. நம்ம இட்லியை ஊற்றி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம். தட்டு துணி போட்டு வச்சுட்டேன். தண்ணி கொதிக்கிறதுக்கும் வச்சுட்டேன். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளார நம்ம நல்லா மாவை கலந்துட்டு இட்லி ஊற்றி எடுத்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி சூடாகட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம இட்லி மாவை நல்லா கலந்துட்டு இதில் ஊற்றிடுவோம். நல்லா காடி வரைக்கும் கலந்து விட்டுட்டு தட்டில் ஊற்றிடலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. எடுத்து வச்சு நம்ம வேக வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு தட்டையும் எடுத்து மூடி வச்சிடலாம். வேகட்டும், ஒரு பத்து நிமிஷம் வெந்துச்சுன்னா நல்லா வாசம் வரும். வாசம் வந்தோன்னே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இட்லி வெந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக வெந்து நல்லா புஸ்ஸுன்னு வந்து நிற்கிது பார்த்தீங்களா, பஞ்சு போல். கல் மாதிரி சுத்தமாக இருக்காது. நான் போடுற மாவு எல்லாமே சாஃப்டான இட்லி மாவாக தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கிறது. இட்லி தட்டு மேலே லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு இட்லியை கொட்டுனீங்க அப்படின்னா துணியில் ஒட்டாமலே வரும். பார்த்திங்களா, ஒட்டாமல் வருது. எப்பொழுதுமே அது மாதிரி செய்யுங்க. லைட்டாக தண்ணியை மேலே தெளிச்சுட்டு எடுத்திங்கன்னா ஒட்டாமல் வரும். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். நம்ம செம்ம சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம ரேஷன் அரிசியில் இப்போ லாஸ்ட்டில் போட்ட ஒம்போதுக்கு மூணுன்னு போட்ட அளவில் உள்ள இது மாவு தான். அதே மாவு அளவில் அரைச்சது தான். செம்ம சாஃப்டாக வந்திருக்கு, பஞ்சு போல். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மேலே ஒட்டலை கொள்ளலை பாருங்கள், தொட்டாலும் சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை இட்லியெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்தது சட்னிக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மாதிரி இட்லிக்கு சூப்பரான ஒரு சட்னி தான். அது என்ன சட்னின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் வந்து தக்கா தக்காளி போட போகிறதில்ல, தேங்காய் போட போகிறதில்ல. இதெல்லாம் இல்லைனாலும் சூப்பரான ஒரு சட்னி அரைக்கலாங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சாஃப்டான இட்லிக்கு அந்த மாதிரி சட்னி அரைக்க போகிறோம். வாங்க அது என்னென்னு பார்க்கலாம்.
உளுந்து ஒரு ஸ்பூன், புதினா கொஞ்சோண்டு, காஞ்ச மிளகாய் ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாய், உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. உப்பு, புளி, கொஞ்சமாக பூண்டு, ஒரு நாலு பெரிய வெங்காயம். நம்ம இது தக்காளியே இல்லாமல் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. அடுத்து என்ன செய்யலாங்கிறத பார்க்கலாம். கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் சூடாகட்டும். பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெயில் வதக்க தான் போகிறோம், அதனால் இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிருச்சு. இதில் ஃபஸ்ட்டு நம்ம இந்த பருப்பு வகைகள்லாம் போட்டு பொரிச்சிருவோம். கடலைப்பருப்பு, இது நல்லா எண்ணெயில் பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. அடுத்தது உளுந்தை போட்டுக்குவோம். உளுந்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கிடுவோம். நல்லா எண்ணெயில் வறுத்து கலர் வரட்டும், அது வரைக்கும் வறுத்துக்குவோம். நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு. அடுத்து இந்த வெங்காயம் பூண்டு ரெண்டையும் ஒன்றா போட்டுக்கலாம். இதுங்க ரெண்டும் நல்லாமே எண்ணெயில் வதங்கட்டும். இது வதங்குறது கொஞ்சம் இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரம் வெங்காயம் வதங்கிரும். உப்பு போட்டுருவோம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. எண்ணெயிலேயே வெங்காயம் போட்டதெல்லாம் உதிரி உதிரியாக பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாய் புளி எல்லாமே ஒன்று ஒன்றா போட்டுடலாம். மிளகாய் புளி ரெண்டையும் போட்டுடலாம். இந்த எண்ணெயிலேயே மிளகாய் நல்லா பொரியட்டும். இப்போ மிளகாய் புளி எல்லாம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கிருச்சு. எடுத்து வச்சுருக்க புதினாவையும் இதில் போட்டுக்குவோம். இந்த எண்ணெயில் நல்லா புதினா வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா புதினா எண்ணெயில் வதங்கி சுருண்டு வந்துருச்சு. இதோட நம்ம ஆஃப் அடுப்பை ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் இதை ஆற விட்டுருவோம். மிக்சியில் அப்படியே சூடோடு போட்டோம்னா சூடில் ஒழுங்காக அரைக்காமல் மேலே தெரிச்சிரும். அதனால் இதை கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணி ஆற விட்டுருவோம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைக்கலாம். அதை அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இருச்சு. இதை நம்ம ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இதை நம்ம தாளித்து இனி கொட்ட வேண்டியதான். இதை வேறு பாத்திரத்துக்கு அந்த மாற்றிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி நல்லாயிருக்கு. இதில் தாளித்து மட்டும் நம்ம கொட்டிடலாம். கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னே கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, ரெண்டும் நல்லா பொரிஞ்சோன்னே சட்னியில் ஊற்றிடலாம். அவ்வளோதான் அவ்வளோதான். சுவையான தக்காளியே இல்லாத சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.